அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் அனுபவிக்கும் அவர். அதுல தேவன் கனப்படுத்துகிற தேவன் என்கிறத வைத்து ஒரு மூணு நாள் நம்ம பார்க்க போறோம். தேவன் நம்மை கனப்படுத்துகிற தேவன் இல்லையா? என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் சொன்னார். சோ நாம் அவரை கனப்படுத்துகிறோம். நாம் அவர் யாரா இருக்கிறார் என்று சொல்லி நாம் அவரை கனப்படுத்துகிறோம், அவரை ஆராதிக்கிறோம் இல்லைங்களா? அவருக்காக வாழ்கிறோம். அப்ப இந்த கனப்படுத்தும் தேவன் ஒருவரை கனப்படுத்துறப்ப எப்படி இருக்கும்ன்றதை நம்ம தியானிப்போம். சங்கீதம் இருபத்தி மூணு ஐந்துல பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில அவன் சொல்லுகிறான், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நம்ம மனப்பாடமா சொல்லுவோம், சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க பாருங்க. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. அப்ப தேவன் நம்மை கனப்படுத்துகிறார். தாவீதுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவனுடைய சகோதரர்களுக்கு முன்பாக அவனை கனப்படுத்தினார். அவங்க அப்பா பாருங்க, அவங்க அப்பாவும் சேர்ந்து தாவீதை ஒதுக்கிட்டாங்க, சகோதரர்களும் தாவீதை ஒதுக்கி விட்டார்கள். அப்ப ஊர்லயே ஒரு பெரிய விஐபி யார் வராரு? தீர்க்கதரிசி சாமுவேல் விருந்து வர வைக்கிறாங்க. தாவீது மட்டும் அங்க இல்லை. சகோதரர்கள் எல்லாம் ஆர்மியில இருக்கிறான், ஒருத்தன் நல்லா அப்படியே வாட்ட சட்டமா இருக்கிறான், அவங்க எல்லாம் ப்ரொஃபஷனலா இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள வந்து இந்த விஐபி ப்ராஃபட் சாமுவேல் அவருக்கு முன்பாக உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆனா தாவீது அவனை ஆடு மேய்க்க அனுப்பிட்டானே அவங்க அப்பா. தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். ஒதுக்கப்பட்ட ஒரு நிலை. அந்த நேரத்துல தீர்க்கதரிசி சாமுவேலுக்கு கர்த்தர் சொல்றாரு, இவங்க யாரையும் நான் தெரிந்து கொள்ளல அப்படின்னு. அப்ப அவன் கேட்கிறான், இவ்வளவு பேர் தானா அப்படின்றப்பதான் அவங்க அப்பா சொல்றாரு, இன்னும் ஒருவன் எல்லாருக்கும் கடைசி அவங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த விஐபி ப்ராஃபட் சாமுவேல் அவர் என்ன சொல்றாரு, அவன் வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன். ஆமென். நம்ப முடியாத ஒரு கணம் இல்லையா? அப்ப அவன் வருகிறான். வந்ததுமே கர்த்தர் சொல்றார், இவன் தான், நீ எழுந்து இவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுன்ற. அப்ப அது நம்ப முடியாத, யாரும் எதிர்பார்த்திராத ஒரு ட்விஸ்ட் இருக்கும்ல. அப்ப ஒருவேளை ஒதுக்கப்பட்ட நிலையில நீங்க இருக்கிறீங்களா? என் குடும்பமே என்ன ஒதுக்கிருச்சுங்க, கூட பிறந்தவங்களே என்னை ஒதுக்கிட்டாங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், உன் சகோதரருக்கு மத்தியிலே உன்னை கனப்படுத்துவேன். எந்த உறவு உங்களை ஒதுக்கினாங்களோ அவங்க முன்னாடியே உங்களை உயர்த்துவார், கனப்படுத்துவார். சகோதரர்களுக்கு முன்பாகவே ஒரு கனம். தேசத்தில் இருக்கிற ஒரு முதல் தீர்க்கதரிசி, அவர்தான் ஒரு முக்கியமான தீர்க்கதரிசி. அவர் வந்து அபிஷேகம் பண்ணுகிறார் இவனை ராஜாவாக. இந்த கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் கனப்படுத்துவேன், உன் சகோதரர்கள் மத்தியிலே உன்னை கனப்படுத்துவேன். அடுத்து தாவீதுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, அவன் சத்துருக்களுக்கு நடுவிலே அவனை கனப்படுத்தினார். அவனை நிறைய பேர் பகைச்சாங்க பாருங்க. ராஜா பகைக்கிறான், ராஜா சவுல் பகைக்கிறான் பாருங்க, உன் மேல உள்ள அந்த ஒரு அனாயிண்டிங்கை பார்த்து இவனுக்கு கடுப்பாகுது. அவன் மேல உள்ள ஒரு அந்த கிரேஸை பார்த்தோன்னே கடுப்பாகுது பாருங்க. அப்ப அவனை பார்த்தோன்னே கொல்லணும்னு நினைக்கிறான். ஆண்டவர் அவன் முன்னாடி இவனை கனப்படுத்தினார். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டு அறிந்து கொண்டான். அடுத்து வந்தானா ராஜான்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, சவுலுக்கு உட்பட. எனவே நான் சொல்றேன், உங்க சத்துருக்களுக்கு முன்னிலையிலே கர்த்தர் உங்களை கனப்படுத்த போகிறார். உங்கள் சத்துருக்கள் உங்க வேலை ஸ்தலத்துல இருக்கலாம், அல்லது உங்க பக்கத்து வீட்டுல இருக்கலாம், இல்ல உங்களை சுற்றி இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உன் சத்துருக்களுக்கு முன்னிலையில அவர்கள் இருக்கிற இடத்திலேயே நான் உன்னை கனப்படுத்துவேன். நான் கனப்படுத்தும் தெய்வன். ஆமென். அப்ப சகோதரர் மத்தியிலே ஒரு கனம் இருக்கிறது, சத்துருக்களின் மத்தியிலே ஒரு கனம் இருக்கிறது. அடுத்து பாருங்க, சாத்தான். இந்த சாத்தானுக்கு முன்னாடி ஆண்டவர் தமது பிள்ளைகளை எப்பயுமே கனப்படுத்திட்டே இருப்பார். சத்துரு பாருங்க, அவன் கால் அவன் அவனை காலை அவன் அவர் தன் காலினால் அவனை அப்படியே நசுக்கிட்டார். இப்ப அவன் பலன் இல்லாத தோற்கடிக்கப்பட்ட சாத்தானா இருக்கிறான். அவன் முன்னாடியே நம்மளை என்ன செய்யறாரு? கனப்படுத்துகிறார். உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் பண்ணினார் என்று இருக்கிறது. அப்ப உங்களை வந்து கனப்படுத்த ரொம்ப அவர் விரும்புகிறார். எப்படி எப்படின்னா, உங்க குடும்பத்தினருக்கு முன்பாக உங்களை கனப்படுத்துறாரு, உங்க சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை கனப்படுத்துறாரு, சாத்தானுக்கு முன்னாடி உங்களை கனப்படுத்துகிறாரு. இந்த தேவன் கனப்படுத்தும் தேவன் இன்று உங்களை கனப்படுத்துவார். வரும் நாட்களிலே நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள். கர்த்தரால் வருகிற கனமாக அது இருக்கும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.